சேலம் அருகே இரண்டு மூதாட்டிகளை கொலை செய்த கொலையாளி துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்கிட கேட்கலாம். தமிழ்ச்செல்வன் வணக்கம். இந்த இரண்டு கொள்ளைக்காரர்களின் குற்ற பின்னணி என்ன? தற்போது அவர்களை சுட்டு பிடித்ததற்கான காரணம் என்ன என்று காவல்துறை விளக்கம் அளித்திருக்கிறார்களா? அவர்களின் நிலை என்னவாக இருக்கிறது?
சேலம் இளம்பிள்ளை அருகே உள்ள தூத்தானூர் பகுதியை சேர்ந்த விவசாய தொழிலாளி பாவாயி மற்றும் அதே பகுதியை சேர்ந்த ஆடு மேய்க்கும் தொழிலாளி பெரியம்மாள் ஆகிய இருவரும் கடந்த 3ஆம் தேதி வீட்டில் இருந்தவர்கள் இருவரும் காணவில்லை என்று அவரது உறவினர்கள் மகுடஞ்சாவடி காவல்துறையினர் புகார் அளித்தார்கள். புகாரின் பேரில் காவல்துறையினர் காணவில்லை என்று புகார் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்தார்கள். இதனிடையே அடுத்த நாள் குறிப்பாக தூதானூர் பகுதியில் உள்ள கல்குவாரியில் உள்ள தண்ணீரில் அவர்கள் இருவரும் சடலமாக கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. பின்னர் இருவரின் உடலை மீட்டு அவர்களை பரிசோதித்து பார்த்தபோது அவர்கள் அணிந்திருந்த நகைகள் காணாமல் போயிருந்தது. இந்த நிலையில் நகைக்காக இவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இருவரும் வீடு அமைந்துள்ள பகுதியில் பகுதியின் அருகே குறிப்பாக ஓமலூர் பகுதியை சேர்ந்த ஐயனார் என்பவர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அங்கு விவசாயம் செய்து வந்துள்ளார். அவர் குறித்து காவல்துறையினர் விசாரணை செய்து பார்த்தபோது அவர் ஏற்கனவே குற்றப்பின்னணி உள்ள நபர் என்பது தெரிய வந்தது. பின்னர் அவரை தேடி பார்த்தபோது அவர் தலைமறைவாக இருந்திருந்தார். பின்னர் நகைக்காக ஐயனார் இந்த இருவரையும் கொலை செய்தது காவல்துறையினர் கண்டுபிடித்தார்கள். பின்னர் இருவரை குறிப்பாக சேலம் மகுடஞ்சாவடி காவல்துறையினர் காவல் ஆய்வாளர் மகுடஞ்சாவடி காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் தனிப்படை அமைத்து அவரை குறிப்பாக ஐயனாரை தேடும் பணியில் காவல்துறை தீவிரமாக ஈடுபட்டு வந்தாங்க. அப்பொழுது குறிப்பாக சங்ககிரி மலை அடிவார பகுதியான உருக்காமலை பகுதியில் பதுங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தனிப்படை காவல்துறையினர் குறிப்பாக காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் அவரை பிடிப்பதற்காக விரைந்து சென்றார்கள். பின்னர் அங்கு பிடிக்க முற்பட்ட போது ஐயனார் கையில் அருவாளை வைத்திருந்த நிலையில் அவரை பிடிக்க முற்பட்ட போது காவல் உதவி ஆய்வாளர் கண்ணனை வலது தோள்பட்டையிலிருந்து பயங்கரமாக வெட்டினார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் உடனடியாக வலது காலில் ஐயனாரை சுட்டு பிடித்தார். பின்னர் அவர் காயமடைந்த இருவரையும் சங்ககிரி காவல்துறையினர் அவர்கள் இருவரையும் சேலம் சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதித்தார்கள். அங்கு குறிப்பாக இவர் காவல் உதவி ஆய்வாளர் கண்ணன் தற்பொழுது அங்கு சங்ககிரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேல் சிகிச்சைக்காக தற்பொழுது கொலை குற்றவாளியான ஐயனார் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு தற்பொழுது இங்கு காவல்துறையினர் பாதுகாப்புடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஐயனார் மீது காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு பார்த்தபோது ஐயனார் மீது ஏற்கனவே 5 கொலை குற்றங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டது தெரிய வந்தது. குறிப்பாக இதே போன்று மூதாட்டிகளை குறிவைத்து 5 மூதாட்டிகளை கொலை செய்து ஏற்கனவே அவர்கள் நகைப்பறிப்பு சம்பவங்களிலும் ஈடுபட்டதும் வந்து காவல்துறையினர் விசாரணை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து ஏற்கனவே ஒரு கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்று வந்த நிலையில் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று நன்னடத்தை காரணமாக வந்து கடந்த 2019ஆம் ஆண்டு வந்து அவர் வெளியே வந்திருக்கிறார். பின்னர் அமைதியாக இருந்த நிலையில் தற்பொழுது வந்து இந்த 2 மூதாட்டிகளும் நகைக்காக கொலை செய்தது வந்து காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தற்பொழுது இது தொடர்பாக வந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் சேலம் அரசு மருத்துவமனையில் ஐயனார் வந்து காவல்துறையினர் பாதுகாப்புடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சேலத்தில் வந்து நகைக்காக 2 மூதாட்டிகளை கொலை செய்து கல்குவாரியில் வீசிய சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின்னு சொல்லலாம்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.